இந்த வீடியோ ஆரம்பிச்சதும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சந்திக்கிற கஷ்டம் சும்மா பிரச்சனை கிடையாது, அது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்பாததோட அடையாளம். எவ்வளோ உழைச்சாலும் முன்னேற்றம் இல்லையா? பணம் வந்தால் கையில் நிற்காம போயிடுதா? வீட்டில் அமைதி இல்லையா? இதெல்லாம் சும்மா நடக்கிற விஷயம்னு நினைக்காதீங்க. ஜோதிட சாஸ்திரம் தெளிவாக சொல்கிறது, சில நேரங்களில் மனிதனோட முயற்சியை விட அவனோட அதிர்ஷ்டமே எதிரியாக மாறிடும். அந்த நேரத்தில் கடவுளை நினைக்காம விட்டால் பிரச்சனைகள் மட்டும்தான் தொடரும். ஆனால் நிம்மதி கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. சில சின்ன பரிகாரங்கள் ரொம்ப சிம்பிள், ஆனால் சக்தி பயங்கரமாக இருக்கும். உண்மையான மனசோட தொடர்ந்து செய்தால் தூங்கிட்டு இருந்த அதிர்ஷ்டமே சில நாட்களில் விழிச்சிடும். இந்த வீடியோவில் அப்படிப்பட்ட பத்து தவறாத பரிகாரங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற தடைகளை உடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், லக்ஷ்மி தாயோட பார்வை உங்கள் மேலே விழணும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. Aanmeega tamil சேனலை இப்படி சக்தி வாய்ந்த விஷயங்களை தவற விடாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ல ஜெய் லக்ஷ்மி அப்படின்னு எழுதுங்க. இப்போ முதல் பரிகாரம், தினமும் காலை எழுந்த உடனே ரெண்டு கைகளோட உள்ளங்கைகளையும் சில வினாடிகள் கவனமாக பாருங்க. அப்புறம் அந்த கைகளை முகத்தில் மூணு தடவை மெதுவாக தேய்ச்சிக்கோங்க. இதை தினமும் செய்தாலே அதிர்ஷ்டம் மெதுவாக உங்கள் பக்கம் திரும்ப ஆரம்பிக்கும். ரெண்டாவது பரிகாரம், சூரியன் உதிக்கிற நேரத்தில் குறைந்தது ஒரு நிமிஷமாவது சூரியனை நினச்சி மனசுக்குள்ள ஒரு பிரார்த்தனை சொல்லுங்க. தினமும் சூரிய ஆராதனை செஞ்சா வாழ்க்கையில இருந்த தடைகள் உடைய ஆரம்பிக்கும். மூன்றாவது பரிகாரம், சாப்பாடு தயாரிக்கும் போது முதல்ல செய்கிற முதல் டிஃபன் அல்லது சாப்பாட்டில் ஒரு பகுதியை பசுவுக்கு கொடுங்க. பசுவுக்கு அன்னம் கொடுத்தா எல்லா தேவர்களும் சந்தோஷப்படுவாங்க. பணத்தடை, வேலை தடை எல்லாம் மெதுவாக விலக ஆரம்பிக்கும். நான்காவது பரிகாரம், தினமும் எறும்புக்கு சர்க்கரை கலந்த மாவு போடுங்க. இது பழைய பாவ கர்மங்களை குறைக்கும், புண்ணியம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் சீக்கிரம் திரும்பும். ஐந்தாவது பரிகாரம், தினமும் பறவைகளுக்கு கொஞ்சம் தானியம் போட பழகுங்க. இதனால மனசு அமைதியா இருக்கும், கெட்ட கிரகங்களோட தாக்கம் குறையும். ஆறாவது பரிகாரம், வீட்டில் இருக்கிற தெய்வங்களை தினமும் புது பூக்களால் அலங்கரிங்க. உண்மையான மனசோட பூ அர்ப்பணிச்சா வீட்டுக்குள்ள நல்ல சக்தி நிரம்பும். ஏழாவது பரிகாரம், முடிந்தா நாய்களுக்கு சாப்பாடு போடுங்க, அவங்களுக்கு பாசம் காட்டுங்க. தூங்கிட்டு இருந்த அதிர்ஷ்டம் கூட இதனால விழிச்சிடும். எட்டாவது பரிகாரம், குளிச்சு முடிச்சதும் ஒரு நிமிஷம் கடவுளை நினைச்சு நன்றி சொல்லுங்க. நன்றி உணர்ச்சியே பெரிய பரிகாரம். ஒன்பதாவது பரிகாரம், வீட்டை சுத்தமாக ஒழுங்காக வச்சுக்கோங்க.
மாசு இருந்தால் லக்ஷ்மி தாய் நிற்க மாட்டாங்க. பத்தாவது பரிகாரம், வீட்டில் இருக்கிற மனைவி, குழந்தைகள் மனசு கஷ்டப்படாமல் பார்த்துக்கோங்க. குடும்ப சந்தோஷம் இருந்தால் அதிர்ஷ்டம் தானாக வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் பெரிய மாற்றங்களுக்கு காரணம். இதில் ஏதாவது ஒன்றை இன்றே ஆரம்பித்தா கூட மாற்றம் கண்டிப்பாக தெரியும். மீதமுள்ள விஷயங்களை வீடியோவில் முழுசாக பாருங்கள். ஒரு விஷயம் மனசில் நல்லா வச்சுக்கோங்க. உங்கள் காரணமாக உங்கள் மனைவி, குழந்தைகள் கண்களில் கண்ணீர் வந்துச்சுன்னா முன்னேற்றத்துக்கான பாதை அங்கேயே மூடிடும். அதனால் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் வாழ்க்கையில் வெற்றி அடையவும் சந்தோஷமாக வாழவும் மிகச்சிறந்த பரிகாரம். மேலும் ஜோதிட சாஸ்திரங்கள் படி நல்ல நாள் பார்த்து ஒரு ஆலமர இலை எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சளால் ஸ்வஸ்திக் சின்னம் போட்டு வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த நல்ல நாள் எது அப்படின்னா குரு புஷ்ய யோகம். வியாழக்கிழமை புஷ்ய நட்சத்திரம் சேர்கிற நாள். இந்த நாளில் செய்கிற பரிகாரங்களுக்கு பணம், வளர்ச்சி, குடும்ப அமைதிக்கான சக்தி அதிகம். ரவி புஷ்ய யோகம்னா ஞாயிற்றுக்கிழமை புஷ்ய நட்சத்திரம் சேர்கிற நாள். இந்த நாளில் செய்கிற பரிகாரங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை உடைக்க உதவும். வாழ்க்கை டைரக்ஷன் மாற ஆரம்பிக்கும். இதை வைத்ததால் வீட்டுக்குள்ள சுகமும் அமைதியும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை, குழப்பம் எல்லாம் மெதுவாக குறையும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் பொதுமக்கள் ஆர்வத்தை கருத்தில் வச்சு தான் சொல்லப்பட்டவை. ஜோதிடமும் ஆன்மீகமும் சார்ந்த வழிமுறைகள் எல்லாம் உங்கள் நம்பிக்கைக்கும் நம்பும் மனசுக்கும் ஏற்ப முயற்சி செய்ய வேண்டியவை. இந்த வீடியோவோட நோக்கம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் தர்றது தான். இதில் எந்த விதமான உறுதியான வாக்குறுதியும் கோரிக்கையும் எங்களால் சொல்ல முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு என்பதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் ஜெய் லக்ஷ்மி அப்படின்னு எழுதுங்க. லக்ஷ்மி தாயோட அருள் எப்பவும் உங்கள் மேலே இருக்கட்டும். வீடியோ முடிவு வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>